வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக தலைமையில்தான் கூட்டணி என்றும் தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்னும் எட்டு மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. இந்த கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் இணையும் என்றும் நமது கூட்டணி தான் மெகா கூட்டணியாக இருக்கும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிறார். முதற்கட்டமாக வருகின்ற ஏழாம் தேதி கோவை மாவட்டத்தில், அதாவது கோவை மேட்டுப்பாளையத்தில் தனது பிரச்சார பயணத்தை தொடங்கும் Eps இருபத்தி மூணாம் தேதி தஞ்சை பட்டுக்கோட்டையில் நிறைவு செய்கிறார். இந்த பயணத்தின் மூலம் அவர் முப்பத்தி மூணு சட்டசபை தொகுதிகளுக்கு சென்று மக்களை சந்திக்கிறார். ஒவ்வொரு சட்டசபை தொகுதிகளிலும் ரோடு ஷோ நடக்கிறது. அதில் மக்களோடு மக்களாக எடப்பாடி பழனிசாமி நடந்து செல்கிறார். அதேபோல் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் உணவருந்தும் வகையில் அவரது பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சில இடங்களில் கட்சியினர் வீட்டிலேயே இரவு தங் தங்கவும் திட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இசட் பிளஸ் பிரிவு பனிரெண்டு கமாண்டோ படை வீரர்கள், ஐம்பத்தி ரெண்டு காவலாளர்கள் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார பயணம் தொடர்பான லோகோ மற்றும் பாடல் ராய ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அல கழக அலுவலகத்தில் இன்று வெளியிடப்பட்டது. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்திற்கான பாடலை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, அப்பொழுது அதிமுக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், சென்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் வந்தபோது இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை ஊடக நண்பர்களுக்கும் வந்திருந்தனர். அப்பொழுது கூட்டணி குறித்து அமித்ஷா தெளிவாக தெரி அறிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணிக்கு அதிமுக தலைமை ஏற்கும், அதிமுக ஆட்சி அமையும், முதலமைச்சர் வேட்பாளர் Eps என தெளிவாக சொன்னார் அமித்ஷா.
இது அனைத்து ஊடகங்களிலும் பதிவானது. இவ்வளவு தெளிவாக சொன்ன பிறகும் ஒவ்வொரு முறையும் யார் முதல்வர் வேட்பாளர் என்கின்ற கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டீர்கள் கேட்டீர்களே, சரியா? பாஜகவை பொறுத்தவரை டெல்லி எடுக்கும் முடிவுதான். அமித்ஷா அப்படி கூறிய பின்னர் யார் இதற்கு மாறாக பேசினாலும் அது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து என தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில்தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஒத்த கருத்து கொண்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைப்போம், எங்களுடன் கூட்டணியில் உள்ளவர்களை தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்துக்கு அழைத்து அழைத்துள்ளோம் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.